ஹலோ கைஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா எஸ்ஆர்ஹெச்சோட பிளேயிங் லெவன் தான் கைஸ் நம்ம பார்க்க போகிறோம். பிளேயிங் லெவனோட பிளேயிங் 12னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிளே தான். நம்பர் 1ல் வந்து டிராவிஸ் ஹெட் ஆடுவார். கம்பல்சரி அவர் தான் நம்பர் ஓப்பனிங் ஆடுவார், மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் செஞ்ச சம்பவம் அந்த மாதிரி 2024 வந்து எதிரணி பவுலர் வந்து பறக்க விட்டாருன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பவுலர் பேட்ஸ்மேன். அதனால் கண்டிப்பாக அவரோட நம்பர் 2 வந்து அபிஷேக் சர்மா. ஏன்னா டிராவிஸ் ஹெட்டுக்கு ஏற்ற ஒரு ஆப்போனண்ட் பேட்ஸ்மேன்னா இவரை சொல்லலாம். போன வருஷம் பாரபட்சம் பார்க்காம ஆப்போனண்ட் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் சேர்ந்து புரட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நாக்கானதுனால கண்டிப்பாக அவர் தான் அடுத்த ரெண்டாவது இடத்துல அவர் தான் கண்டிப்பாக ஆடுவார். வேறு யாரும் மாட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் ரன்னர் அப் ஆனாங்களா, அதனால் கண்டிப்பாக அவர் தான் ஆடுவார். அவர் மாற்றுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஒரு சரியான ஒரு பேட்ஸ்மேன் சொல்லலாம். நம்பர் 3க்கு வந்து இஷான் கிஷன் இருந்தாங்க. நம்ம வந்து திரிபாதியை விட்டுட்டு இஷான் கிஷனை பை பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க நம்ம எஸ்ஆர்ஹெச்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான், நல்ல பிளேயர் தான் அவரும். மும்பை சரியாக வாய்ப்பு கொடுத்தாங்க, அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. சரியாக விளையாடல அந்த இடத்துல போயிட்டு நம்பர் 3ல வந்து ஓப்பனிங் அங்கே அனுப்பிச்சு சரியாக ஆட முடியல. இந்த வாட்டி நல்லா ப்ரூவ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி வந்து எட்டுன்னு வந்துக்கிறாங்க. ஒரு சரியான ஒரு பிளேயர் தான் அவர். இது மாதிரி இருந்தார், அந்த அளவுக்கு சரியாக வாய்ப்பு கிடைக்கல திருப்பாதியில் இருந்தனால. கண்டிப்பாக ஒரு ப்ரூவ் பண்ண பிளேயர், கண்டிப்பாக ஒரு சரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஒரு நிரூபிப்பார். இந்தியன் டீமில் வந்து ஒரு சரியான ஒரு களை கட்டுறாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஓப்பனிங்கு ஒரு ஆல்ரவுண்டர், பவுலிங்கும் போடுவார், பேட்டிங் ஆடுவார். அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேனு. அப்புறம் பார்த்தா ஆண்ட்ரி கிளாஸ் நாலாவது இடத்துல வந்து நம்ம ஆக்டிங் கிளாஸ் இல்லை அஞ்சாவது இடத்துல வருவார். எப்படி அந்த இடத்த மாதிரி மாற்றி ஆடுவாங்க. மற்றபடி ஒரு மான்ஸ்டர் ஹிட்டர்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் தான் நம்ம ஆண்ட்ரி கிளாசன். அவர் நின்னார்னா எதிரணி எங்கே போகுதுன்னு தெரியாது. அவர் அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன். எங்கே போனீங்க அவர் வந்து ஒரு 50 ரன் 30 ரன் மேலே கந்துட்டார்னா அவர் சூறாவளி மாதிரி ஆட ஆரம்பிச்சார். அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் தான் ஆண்ட்ரி கிளாசன். ஆறாயிரத்தில் பார்த்தீங்கன்னா அபிமன்யு மனோகர், இதில் இந்த ஜிடியில் இருந்த ஒரு பிளேயர் தான் அவர். நிறைய பங்களிப்பு கொடுத்தாரு. ஆனால் சரியாக வாய்ப்பு கிடைக்கல. போக போக நிறைய தமிழ்நாட்டு பிளேயர் எடுத்தனால இவருக்கு வாய்ப்பு சரியாக கிடைக்கல. அதனால தான் அவர் ஜிடி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ எஸ்ஆர்ஹெச் வந்து ஒரு நல்ல ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான், ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டர், ஒரு மான்ஸ்டர்னு சொல்லலாம். அப்புறம் பேட் கமின்ஸ் ஏழாவது ஆறாவது இடத்துல எப்படி வேணால் அந்த இடத்துல இறங்குது ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேன். கேப்டன்சி சூப்பராக பண்ணார். எங்கேயோ இந்த எஸ்ஆர்ஹெச்சை ரன்னர் அப் கொண்டு வந்தோன்னா இவரை சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு இவரை சொல்லலாம். ராகுல் சகர் அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னர், அவர் சூப்பராக ஒரு ஸ்பின் போடுவார். எஸ் இப்போ பிபிகேஎஸ் நல்ல பங்களிப்பு கொடுத்தாரு. அவங்க என்ன வெளியே விட்டாங்க. அதுக்கப்புறம் ஹர்ஷல் பட்டேல். ஹர்ஷல் பட்டேலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பவுலருங்க. டெத் ஓவரில் போடக்கூடிய ஒரு நல்ல பவுலர். ஏன்னா தோனியே ஒரு விக்கெட் எடுத்த ஒரு பவுலர்னே சொல்லலாம். போன வருஷம் நல்ல ஒரு விக்கெட் எடுத்து ஸ்டெம்ப் எடுத்தார். இருந்தாலும் ஒரு சூப்பராக ஸ்லோயர் ஒன்றும் எல்லாமே போகிற பிளேயர். ஜடேஜா ஒரு 6 சிக்ஸ் அவர் அடித்தாலும் அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு பைபேக் பண்ணி ஒரு நல்ல பவுலராக அவர் திகழ்ந்து இருக்கிறாருன்னா அது ஒரு காரணம். அதிக கோடி போனதுக்கு அதுதான் ஒரு காரணம். 11 கோடி கிட்ட போனார். ஆர்சிபி விட்டது பிபிகேஎஸ் தான் வெளியே விட்டாங்க. இப்போ வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து சேர்ந்து ஒரு சரியான ஒரு டீம் சேர்ந்து. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம முகமது ஷமி 10வது கண்டிப்பாக ஒரு பவுலர். அவர் வந்து ஜிடிக்கு செஞ்சு கொடுத்த பங்கே தனித்துவமான ஒரு பங்குன்னு சொல்லலாம். அந்த பிளேயர் எப்படி தான் கேட்டு விட்டாங்கன்னு தெரியல. ஜிடி இதே ஹார்திக் பாண்டியா கேப்டன் தானா கண்டிப்பாக ஜிடியிலேருந்து அவர் வெளியே விட்டுருக்க மாட்டார் ஷமி. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலர் தான் நம்ம முகமது ஷமி. ஏன்னா இந்தியன் டீமில் சரியாக ஒரு பங்களிப்பு கொடுத்து ஓடிஐ வேர்ல்டு கப் அடிக்க ஒரு காரணமாக இருந்தார். அடிக்க முடியல, லாஸ்ட்டில் போய் தான் விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அப்போ அத்தபடி வந்து ஜெயதேவ் உனத்கட், அவர் ஒரு bowler, சூப்பரான ஒரு பவுலர்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு எக்கனாமிக்கல் போடுற பவுலிங், ஓப்பனிங்கும் போடுவார், டெத்லையும் போடுவார். அந்த மாதிரி ஒரு பிளேயர் எடுத்துக்கிறாங்க. அவர் நான் லெவலில் வந்து ஆடுவார். எனக்கு தெரிஞ்சு 11 வீரர் ஆடுவார். ஒரு சரியான ஒரு பிளேயருங்க, உண்மையிலே சொல்லலாம். அவர் நிறைய வாய்ப்பு கிடைக்கல. அவர் தமிழ்நாடு பிளேயராக இருந்தாலும் சரியான வாய்ப்பு கிடைக்காதனால அப்பப்போ அவருக்கு வாய்ப்பு குறைவாக கிடைக்கல, ப்ரூவ் பண்ண முடியல. பிளேயர் மட்டும் நான் இந்த எந்த டீமுமே நான் சொல்ல, ஏன்னா நம்ம ஒன்று சொல்கிறதுக்கு அவங்க ஒன்று இருக்கு, அது கரெக்டாக இருக்காது. இம்பேக்ட் பிளேயர் மட்டும் விட்ருங்க. 11 கன்ஃபார்மாக இது ஒரு 90% வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இந்த டீமோட மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80 வரையும் கன்ஃபார்ம்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு டீம் தான் எடுத்து வச்சுக்கிறாங்க சார். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர்.